அந்த பக்கம் போ, குமார, அந்த பக்கம் போ.
அதோ தெரியுமா மாமரம்? அது ஒரே ஒரு மாங்கனி இருக்கு, அதை அறுத்து சாப்பிடலாம் நம்ம ரெண்டு பேரும்.
ஏய், யாரா நீங்க? ஒத்தால ஓயில.
டேய், நீ யாரா?
ஏய், நீங்க யாருன்னே தெரியல. அது வந்து அழகான மாங்கனி, அந்த மாங்கனியை பறிக்க மாட்டே வேணாண்டா. அது சச்சி அழைக்க முன்னிருக்க படைக்கப்பட்ட மாங்கனி.
டேய், நாங்க யார் தெரியுமா?
டேய், நீங்க என்ன சொன்னா கேட்க மாட்டேன்டா.
நாங்க இந்நாட்டு இளவரசர் இவரு.
இருளுமூடா.
டேய், இளவரசன்.
ஓ, இளவரசனா? ஐயா, நான் சொல்வது கேளுங்களேன் ஐயா. அது முனிவுக்கான படைக்கப்பட்ட மாங்கனி. அந்த மாங்கனியை பறிக்காதீர்கள் சொன்ன வார்த்தை.
டேய், உன் வார்த்தை சொன்னா கேட்க மாட்டேன்டா.
ஐயா, இவன் தான் கேக்குது, நம்ம பறிக்கிறவங்க பறிச்சு
போடா.
ஓ, சொல்றது கேளுங்க.
சாப்பிடலாம். டேய், முடிய முடியும்.
டேய் டேய், அடப்பா.
சீடா, என்னடா சீ, எங்கடா மாங்கனி காணவில்லை?
ஐயா, யாரோ நாட்டு இருள் மூடா.
டேய், இந்நாட்டு இளவரசனா?
சார், இந்நாட்டு இளவரசனா? அவங்க வந்தாங்க. நான் எப்படி எவ்வளவு எடுத்து ஒருத்தர் கேட்கலங்க. அந்த மாங்கனியை பறித்து கொண்டு போறாங்க.
எங்கே அவன்? அட, என்ன மம்மதைதான் உனக்கே கிண்ண கிண்ண கிண்ண
அந்த பக்கம் போ, குமார, அந்த பக்கம் போ.
எனக்கு இந்த செய்தாய எனக்கு எனக்கு என்ன மம்மதைதான் உனக்கு. கொடிய காரியம் செய்தைய எனக்கு, கொடிய காரியம் செய்தைய எனக்கு, கொடுத்த தண்டனை தப்பமல் உனக்கு, கொடுத்த தண்டனை தப்பமல் உனக்கு. என்ன மம்மதைதான் ஆணவம் முடித்தவனே, அகப்பாவம் முடித்தவனே, உன் ஆணவத்தை அடக்குகிறேன்.
இவன்
எனக்கென படைக்கப்பட்ட சிவனருளால் கிடைத்த கனியை பறித்து புசித்ததால் நீ அழகனாக இருப்பது மாறி அருவியாக போக வேண்டும்.
சுவாமி
கொடுத்து
சரி சரி சரி.
ஏண்டா?
குற்றம் என்ன செய்தேன் நான்? கொத்தவரே ஐயா, கொத்தவரே ஐயா, என்ன தவறு
நான் ஏங்கி வாழலானேன் நான் பாவம் என்ன செய்தேன் நான் பழியும் ஏற்கலானேன் நான் என்ன தவறு செய்தேன்?
என்னடா செய்த?
என்ன தவறு செய்தேன் நான்? ஏங்கி வாடலானே நான்? பாவம் என்ன செய்தேன் நான்? பழியும் வாங்கலானே நான்? என்ன தவறு செய்தேன் நான்?
ஆலயம் இருப்பது எதற்காக? அதில் ஆண்டவன் இருப்பது எதற்காக?
ஆலயம் இருப்பது எதற்காக? அதில் ஆண்டவன் இருப்பது எதற்காக?
ஆலயம் இருப்பது எதற்காக? அதில் ஆண்டவன் இருப்பது எதற்காக? ஆறுதல் அடைவது எதற்காக? மனம் ஆறுதல் அடைவது நமக்காக.
என்ன தவறு செய்தேன் நான்? ஏங்கி வாடலானே நான்? பாவம் என்ன செய்தேன் நான்? பழியும் வாங்கலானே நான்? என்ன தவறு செய்தேன் நான்?
இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டாகும்.
இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டாகும்.
இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டாகும். உறவும் பிரிவும் இரண்டானால் என் உள்ள ஒன்று போதாதே. என்ன தவறு செய்தேன் நான்?
ஏங்கி வாடலானே நான்? பாவம் என்ன செய்தேன் நான்? பழியும் வாங்கலானே நான்? என்ன தவறு செய்தேன் நான்?
சுவாமி, என்னை ஏன் இவ்வளவு கோபம் கொண்டு அடிக்கின்றீர்கள் சுவாமி? நான் என்ன தவறு செய்து விட்டேன்?
தவறு செய்யவில்லை, நீ உணர்ந்து பார். இளவரசன் என்ற ஆணவத்தால் எனக்கென படிக்கப்பட்ட மாங்கனியை பறித்து புசிக்கலாமா?
எனக்கு தெரியாது சுவாமி. குடிமக்களின் குறைத்திருக்க கானகத்திற்கு வந்தேன், வேட்டையாடினேன். பசி கொடுமையால் மாமரத்திலே இருந்த ஒரே ஒரு கனி பொன்னிறமாக காட்சியளிக்கிறது. அதை அறிந்து விட்டேன். அதற்காக இப்படிப்பட்ட சாபத்தை படுத்து விட்டீர்களே சுவாமி.
என் சீடன் தடுத்துரைத்தும் விடாப்பிடியாக நான் இளவரசன் இந்த மாங்கனியை பறித்து புசிப்பேன் என்பதால் வந்த வினைதான் இது.
பசி பசி கொடுமை.
பசி குடுமையால் எந்த மாங்கனி என்னடா இது, ஒரே ஒரு மாமரத்தில் ஒரு கனிதான் இருக்கிறதே, அது பொன்னிறமாக இருக்கிறதே, அது எதுவாக இருக்குமோ என்று சிந்தனை செய்ய வேண்டும்.
ஐயோ
சிந்திக்காதவன் நீ இப்பேற்பட்ட தண்டனை அடையத்தான் வேண்டும்.
சுவாமி, எனக்கு வேறு வழியே இல்லையா?
வழியே கிடையாது.
ஐயோ வேண்டாம் சுவாமி. சுவாமி, உன் பாதத்தை பிடித்து மன்றாடி கேட்கிறேன். சாபத்தை கொடுத்தது கொடுத்து விட்டீர்கள். இந்த சாபத்துக்கு விமோச்சனமாக சொல்லுங்கள் சுவாமி.
யாராக இருந்தாலும் பாதத்தில் பணிந்தவனுக்கு மன்னிப்பு தந்துதான் ஆக வேண்டும். என் பாதத்தில் பணிந்து விட்டாய் என்பதால் உனக்கு சாப விமோசனத்துக்குண்டான வழியை சொல்லுகிறேன்.
சொல்லுங்கள் சுவாமி.
அருவியாக இருக்கிற நீ அழகனாக மாற வேண்டும் என்றால் முதலில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
சுவாமி, நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? அழகாக இருக்க ஆடவனுக்கே பெண் கொடுக்க மறுக்கிறார்கள். நீ கொடுத்த சாபத்தால் நான் அருவியாக இருக்கிறேன். எனக்கு யார் பெண் கொடுக்க போகிறார்கள் சுவாமி?
ஏன் முடியாது? நீ யார்? ஒரு பேரரசனின் மகன். எத்தனையோ பொண்ணும் பொருளும் உன் நாட்டில் குவிந்து கிடக்கிறது. அதனால் ஒரு நாட்டின் தலைமகனாக இருக்க வேண்டும், அவனும் கற்புக்கரசியாக இருக்க வேண்டும், மாதர்குல மணிவிளக்காக இருக்க வேண்டும், பொன் குலத்தின் பொன் விளக்காக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெண்ணை நீ மணந்து கொள்ள வேண்டும் என்றால் நாட்டை பேர் பாதி எழுதி தருகிறேன், 10,000 பொன்னை பரிசாக தருகிறேன் என்று பறைசாற்றி பார். ஏழ்மை குடும்பத்தில் இருந்தாலும் கற்பு நெறி தவறாத ஒரு பெண் வந்து உன்னை மணந்து கொள்ள முன் வருவாள். அவள் மணந்தால் அருவியாக இருக்கிற நீ அழகனாக மாறலாம். அதை விட முக்கியமாக எங்கெங்கு அம்மன் ஆலயம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று வணங்கி வந்தால் அம்மன் உனக்கு காட்சி கொடுத்தால் அழகனாக நீ மாறுவாய். இதுதான் வழி, வேற வழியே இல்லை. போ.